கைத்திரு தொண்டு செய் கடப்பாட்டினார் அப்படின்னார் இந்த பாட்டில். அத்தர் வேண்டி முன்னாண்டவர் அன்பினால் மெய்த்தழைந்து விதிர்ப்புறு சிந்தையார் கைத்திருத்தொண்டு செய் கடப்பாட்டினார் இத்திரத்தவரென்றியும் எண்ணிலார். அங்கே எப்படிப்பட்ட அடியாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா அடியாருடைய இயல்புகளை சொல்கிறார். அந்த அடியார்கள் எல்லாம் அத்தர் வேண்டி, அத்தர்னா தந்தைன்னு அர்த்தங்க. நம்முடைய இதில் ஞானசம்பந்தருடைய புராணத்தில் வருது, அத்தர் பியன் மேலிருந்து அருளிய திருப்பதிகம் அப்படின்னு சொல்லி வரும். அதாவது நனிப்பள்ளி தேவாரம். நனிப்பள்ளி என்று சொல்வது ஞானசம்பந்த பெருமானுடைய அம்மா ஊர், பகவதி அம்மாவுடைய ஊர். இறைவன் ஆட்கொண்ட உடனே மூன்று வயது அவருக்கு அப்படியா, மூன்று வயசுல தானே பாடுறார். அப்படி பாடி முதல் யாத்திரையாக போனது அங்கே தான் போகிறார். கோலக்கா போயிட்டு அடுத்த நாள் நனிப்பள்ளி போகிறார். அப்படி நனிப்பள்ளி செல்லுகின்ற பொழுது மூன்று வயசு குழந்தைய அவங்க அப்பா தோள் மேலே தூக்கி வச்சுட்டு தான் எல்லா பக்கமும் போவார். அப்போ பல்லக்கெல்லாம் கிடையாது. பல்லக்கு வந்து இங்கே நமக்கு அதெல்லாம் கிடைச்சது ஒரு ஏழு வயசு எட்டு வயசுக்கு மேலே தான் பல்லக்கு கிடைக்கிது. தோள் மேலே தூக்கி வச்சுட்டு போவார். போகிற வழியில் இது என்ன ஊருன்னு கேட்பார். நனிப்பள்ளின்னு சொல்லி சொல்லுவார் அப்பா. தோள் மேலே இருந்தபடியே ஒரு பாட்டு பாடுறார், பதிகம் பாடுறார். காரைகள் கூகை முல்லை என்று சொல்லி ஒரு பதிகம் பாடுறார். அந்த ஊர் வந்து அப்போ பாலைவனமாக இருக்குது. பாலைவனமாக இருக்கக்கூடிய அந்த இடம் என்ன ஆகுதுன்னா, ஞானசம்பந்த பெருமான் பாட ஆரம்பிச்ச உடனேயே ஒரு முதல் பாட்டு பாடி முடிக்கிறதுக்குள்ளேயே சோலையாக மாறிடுது. ஆமாம், அப்படி அந்த அதிசயம் நடந்தது அந்த நனிப்பள்ளியில். அப்போ சொல்கிறார் சேக்கிழார் பெருமான், அத்தன் பியன் மேலிருந்து அருளிய திருப்பதிகம் அப்படிம்பார். அத்தன்னா அப்பா, பியன்னா தோல் மேலே, தோல் மேலே இருந்தபடியே பாடுறார். இப்படி பாடிய திருப்பதிகம் தான் அந்த காரைகள் கோகை முல்லை என்று சொல்லக்கூடிய பதிகம். அந்த அதான் அத்தர் வேண்டி முன் ஆண்டவர் அன்பினால், இறைவனே.